இரு மதத்தினரிடையே பல ஆண்டுகளாக நீடித்து வந்த மோதலுக்கு காரணமாக இருந்தது அயோத்தியில் இருந்த ராம ஜென்ம பூமி என சங் பரிவார அமைப்பினரால் கூறப்பட்ட இடம். ராமர் பிறந்த இடத்தில் கட்டப்பட்டிருப்பதாக கூறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி அயோத்தியில் இருந்த பாபர் மசூதியை இடித்தனர். அதன் பிறகு வெடித்த மத ரீதியிலான மோதல்களால் சர்ச்சைக்குள்ளான அந்த இரண்டு புள்ளி எழுபத்தி ஏழு ஏக்கர் இடத்தை இந்திய அரசு சீல் வைத்தது. சர்ச்சைக்குரிய அந்த இடத்திற்கு உரிமை கோரி இரு மதத்தினரும் வழக்கு தொடர்ந்தனர். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை சர்ச்சைக்குரிய அந்த அயோத்தி வழக்கு அலகாபாத் நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அந்த இரண்டு புள்ளி எழுபத்தி ஏழு ஏக்கர் நிலம் குறித்து அயோத்தி வழக்கில் அல அலகாபாத் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியது. அதன்படி அந்த நிலத்தை மூன்று பாகமாக பிரித்து குழந்தை ராமர் கோயில் கட்ட ஒரு பகுதியும், சன்னி வக்பு பிரிவினருக்கு ஒரு பகுதியும், நிர்மோகி அகரா என்னும் இந்து சமயத்தின் வைணவ பிரிவின் துறவி அமைப்பினருக்கு ஒரு பகுதி என பிரித்து தீர்ப்பளித்தது. வழக்கு வழக்கைப் போலவே அலகாபாத் நீதிமன்றம் வழங்கிய இந்த தீர்ப்பும் சர்ச்சையாக அமைய மூன்று பகுதிகளாக பிரித்து இரண்டு புள்ளி எழுபத்தி ஏழு ஏக்கர் நிலத்தை பகிர்ந்து கொள்ள அளிக்கப்பட்ட இந்த தீர்ப்புக்கு இந்திய உச்சநீதிமன்றம் இடைக்கால தடையை விதித்தது. அதன் பிறகு நீண்ட காலமாக தொடர்ந்து வந்த இந்த அயோத்தி வழக்கு ஒரு வழியாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இறுதி நிலையை எட்டியது. தீர்ப்பு நாள் எட்டுவதற்கு முன்னரே அயோத்தியில் சட்ட பிரச்சனைகள், வன்முறை, மோதல்கள் எதுவும் நடக்காமல் இருக்க துணை இராணுவ படையினர் அந்த பகுதி முழுவதிலும் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டனர். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இன்டர்நெட் சேவையும் தடை செய்யப்பட்டது. முக்கிய மாவட்டங்கள் மற்றும் குறிப்பிட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட நபர்களை கண்காணிக்கப்பட்டனர். பின்னர் நவம்பர் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சர்ச்சைக்குரிய அந்த இரண்டு புள்ளி எழுபத்தி ஏழு ஏக்கர் நிலத்தில் குழந்தை ராமர் கோயில் கட்டிக்கொள்ள அனுமதி அளித்த நீதிமன்றம் இஸ்லாமிய மக்கள் தொழுகை செய்வதற்கென தனியாக விலையில்லாமல் அரசு ஐந்து ஏக்கர் நிலத்தை அளிக்க வேண்டும் என்றும் நிபந்தனை விதித்தது. இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கிய ஐந்து நீதிபதிகள் சஞ்சன், ஷரத் அரவிந்த், அசோக் பூஷன், அப்துல் நசீர், சனஞ்சயன் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பல கேள்விகள் தற்போது எழுந்துள்ளது. அவர்கள் எங்கே, என்ன பதவி, என்ன பொறுப்பில் வகித்து வருகிறார்கள் என்ற தகவல் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. அந்த வகையில் அயோத்தி தீர்ப்பு வழங்கிய ஐந்து நீதிபதிகளின் தற்போதைய நிலை: சஞ்சன் கோகோய் ராஜ்யசபா உறுப்பினர், ஷரத் அரவிந்த் போப்டே மகாராஷ்டிரா தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தின் வேந்தர், அசோக் பூஷன் தேசிய நிறுவன சட்ட மேல்முறையீடு தீர்ப்பாயத்தின் தலைவர், சனஞ்சய சந்திரசூத் ஐம்பதாவது இந்திய தலைமை நீதிபதி, கடைசியாக அப்துல் நசீர் ஆந்திர பிரதேச மாநிலத்தின் ஆளுநர். தற்போது இவர்கள் வகித்து வரும் இந்த பதவியும் பொறுப்பும் தான் சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.